ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி விலாகு காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பெசரட்டு, அல்லம் பச்சடி, அதாவது இஞ்சி சட்னி அண்ட் தேங்காய் சட்னி. ரொம்ப நாள் ஆச்சு பெசரட்டு பண்ணி. நைட்டே ஒரு கப்பு பச்சை பயிறு, கொஞ்சமாக பச்சரிசி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து நைட்டு அலசிட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். எம்எல்ஏ பெசரட்டு அப்படின்னா உப்புமா உள்ளே ஃபில் பண்ணி செய்வாங்க. இங்கே ஏற்கனவே யாருக்கும் உப்புமா பிடிக்காது, அதனால சிம்பிள் பெசரட்டு தான். பாருங்கள், மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு இடம் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இஞ்சியும் கட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஸோ ரெண்டு இடாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சமீபத்தில் தான் வீடியோ பார்த்தேன்னா அதில் சில்வர் ப்ளே பட்டன் சைஸை குறைச்சிட்டாங்க. நான் நினச்சேன், அடாடா நமக்கு வர்றதுக்குள்ளே இனிமேல் சில்வர் ப்ளே பட்டன்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டேன், ஒன்லி ஒன் மில்லியன் ஆனால் கோல்டன் ப்ளே பட்டன் தான் தருவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு யோசனை எல்லாம் போகுது. ப்ளீஸ் கொஞ்சம் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சைஸ் ரொம்ப சின்னதாகிறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா சில்வர் ப்ளே பட்டன் இல்லாமல் கோல்டன் ப்ளே பட்டன் தான் தருவேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ளே பட்டன் வாங்கிடலாம். வாழ்நாள் ஆசைன்னே சொல்லலாம். ஸோ நீங்கள்லாம் மனசு வச்சிங்கன்னா சீக்கிரமாக அது என்னால் வாங்க முடியும். ஸோ அது கூடவே இப்போது ரெண்டாவது இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் அரைச்சிட்டு மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன் அது கூட. அதே மாதிரி ஒரு வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வயசுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கார் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு. நான் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிச்சிருக்கணும், நான் போடணும். எங்கள் வீட்டுக்கார் எதுக்கு எதுவும் சொல்கிறாரு, எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை தான் நான் போட்டுப்பேன். ஏஜுக்கும் ட்ரெஸ்ஸிங்க்கும் சம்மந்தமே கிடையாது. எப்பயுமே பாருங்களேன், லேடிஸ்க்கு எதிரி லேடிஸே தான். ஸோ இதை பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு வந்து அவங்களுக்கு கமெண்ட் பண்ணணுன்னு கூட தோணல. என்னோட பிஹாஃபாக நம்ம சப்ஸ்கிரைபரே ஒருத்தவங்க பதில் கொடுத்துருந்தாங்க. சரி, வீடியோவில் சும்மா சொல்லிடலாம் குட்டி உண்டா, thank you எனக்காக நீங்கள் பதில் போட்டதுக்கு. இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லணும்னு கூட தே விருப்பமே இருக்காது. ஸோ இது அவங்கவுங்க மைண்ட் செட்டு, என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது அல்லம் பச்சடிக்கு நல்லா ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், நாலு பச்சை மிளகா. பேன் சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெயில் தான் சட்னிக்கு வதக்கிக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் இந்த இஞ்சி சட்னி. சாதத்துக்கூடையும் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸ்பெஷலி இந்த பெசரட்டுக்கு வந்து ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் இது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து.
இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். நல்லா பச்சை வாசனை போக வறுத்தோம் அப்படின்னா சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா ரெண்டு மூணு மிளகா வத்தல், நாங்கள் எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பச்சை மிளகா எல்லாம் பச்சை வாசனை இல்லாமல் கொஞ்சம் வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பருப்புமே பாருங்கள் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு சூப்பரான வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. அதை ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சோண்டு புளி, வெல்லம் சேர்ப்பாங்க. அதுக்கு பதில் நான் மூணு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் கொஞ்சமாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் சட்னியும் கொஞ்சமாக தான் அரைக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் தேவையான அளவுக்கு தேங்காய் சில்லு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஏற்கனவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, ஜீரகம் சேர்த்துருந்தேன். அது கூட இப்போது இந்த தேங்காயை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்ன வெங்காயம், உங்களுக்கு வெள்ளைப்பூடு வேணும்னாலும் ஒரு பல்லு வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். அவ்வளோதான். அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சிம்பிளாக தேங்காய் சட்னி ரெடி. ஸோ கடகடன்னு பாருங்கள், ரெண்டு விதமான சட்னி ரெடி ஆகிடுச்சு. அல்லம் பச்சடி இருக்கனால தேங்காய் சட்னி கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ சட்னி ரெண்டுக்கும் தாளிப்பு போட்டுடலாம். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சாச்சு. ரெண்டு சட்னிக்கும் சேர்த்து ஒரேடியாக தாளிச்சிட்டேன். ஸோ ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிடலாம். யாருக்கெல்லாம் பெசரட்டு அல்லம் பச்சடி காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான், சூப்பராக சட்னியும் ரெடி. இப்போ நம்ம பெசரட்டு ஊற்றிடலாம். பெரிய தோசைக்கல் எடுத்திருக்கேன். இது வந்து சரவணா ஸ்டோர்லேயோ எங்கேயோ வாங்கினது ரொம்ப வருஷம் முன்னாடி, அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு தொடச்சி லைட்டாக தண்ணி தெளித்து அதையும் தொடச்சிட்டு இப்போது பெசரட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மெலிசாக தான் சுட போகிறேன் நான். இதில் வந்து நீங்கள் ஃபில்லிங்க்கு வெங்காயம், கேரட்டு அதெல்லாம் கூட போடலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் போட போகிறதில்ல. நேற்று நைட்டு தோசை சுட்டப்போ பொடி பண்ணியிருப்போம் தெரியுமா, நீங்களாம் கூட செய்வீங்கன்னு நினைக்கிறேன். வெள்ளைப்பூடை தட்டி நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூளோ குழம்பு மிளகாத்தூளோ உப்பு போட்டுட்டு இன்ஸ்டன்ட் ச தோசை பொடி மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். அந்த இது கொஞ்சம் பாக்கி இருந்தது, அந்த பூண்டு மிளகா பொடி. ஸோ அதை வந்து இதில் இந்த மாதிரி கொஞ்சமாக அப்ளை பண்ணிடுறேன். நல்லாயிருக்கும். நான் வெறும் இது கூட பண்ணுவேன், வெறும் மிளகாத்தூள், எண்ணெய், கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கூட இந்த மாதிரி இந்த பெசரட்டில் ஒரு பக்கம் தேய்ச்சிட்டு மடக்கி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் பூண்டு சட்னியுமே நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டை இடிச்சிட்டு நல்லெண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த பூண்டை போட்டு மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் அது கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அந்த பொடி. ஸோ அவ்வளோதான். பாருங்கள், நம்ம பெசரட்டு மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த காம்பினேஷன் தேங்காய் சட்னி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் மெலிசாக ஊற்றணும் அப்படின்னா.
ஸோ அவருக்கு சுட்டு கொடுத்துட்டு எனக்கானது சுட்டு எடுத்துக்கிறேன். அண்ணுக்கு மீட்டிங் இருக்கா, நான் அதை முடிச்சுட்டு அப்புறமா சாப்பிட்றேன் மம்மி அப்படின்னா சரி நான் வர எனக்கானது சுட்டுட்ருக்கேன். ஒரு ரெண்டு சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ பொடி கொஞ்சமாக இருந்தது, இருந்ததை அப்படியே அப்ளை பண்ணிக்கிறேன். முந்தின நாள் ரெடி, இதுக்குன்னு நான் ரெடி பண்ணலை. ஸோ அதை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. சூப்பராக இருக்கும், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிட்டு டெட்டு இன்றைக்கி வெளியவே வரல அவனுங்க. காலையிலேருந்து கடல் கடியில் போய் படுத்திருக்கானுங்க. அதனால் வீடியோலையும் காட்டலை அவங்கள. ஸோ டேஸ்ட் பண்ணலாமா? சூப்பராக இருந்தது. ஹோப் இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.